வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பின்படி டேப்ஸ் திட்டமே வேண்டாம், பழைய ஓய்வூதிய திட்டமே வேண்டும். அரசு ஊழியர்கள் நாளை மாபெரும் போராட்டம். செய்தியை முழுமையாக கேட்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளுடைய அப்டேட்டட் news உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். ஆக்டோ ஜியோ அமைப்பு சார்பாக நாளை முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் அறிவிப்பு. பழைய pension திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த வேண்டும், பணி நிரந்தரம் வேண்டும் போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். தமிழக அரசு சமீபத்தில் புதிதாக tamilnadu உத்தரவாத ஓய்வூதிய திட்டத்துக்கு, அதாவது டேப்ஸ் என்ற திட்டத்தை அமல்படுத்தியது. இந்த புதிய திட்டத்தின்படி ஊழியர்களின் கடைசி சம்பளத்தில் 50% ஓய்வூதியமாக வழங்கப்படும். ஆனால் அவர்களின் சம்பளத்தில் 10% பிடித்தம் செய்யப்படும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இது அரசு ஊழியர் சங்கங்களில் சிலரிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த திட்டத்துக்கு அரசு ஊழியர் மற்றும் ஆசிரியர்கள் அமைப்பான ஆக்டோ ஜியோ எதிர்ப்பு தெரிவித்து போராட்டம் அறிவித்துள்ளது. மொத்தம் 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை, அதாவது பிப்ரவரி 3 செவ்வாய்க்கிழமை முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டம் நடத்துவதாக அறிவித்துள்ளது. ஆக்டோ ஜியோவின் மாநில தலைமை அமைப்பாளர் பாலசுப்ரமணியன் இதை அறிவித்தார். புதிய ஓய்வூதிய திட்டம் மற்றும் சிறப்பாசிரியர்களின் பணி நிரந்தரம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. மேலும் ஆக்டோ ஜியோவின் போராட்டத்திற்கான முக்கிய காரணங்களில் ஒன்று திமுகவின் தேர்தல் வாக்குறுதியாகும். வாக்குறுதி எண் 309 படி பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை, அதாவது சிபிஎஸ் ரத்து செய்து பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பதாகும். அதோடு தேர்தல் வாக்குறுதி எண் 311 படி பணிக்கொடை மற்றும் குடும்ப ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் சிறப்பு காலமுறை ஊதியத்தில் பணியாற்றும் ஊழியர்களுக்கு காலமுறை ஊதியம் மற்றும் ஓய்வூதியம் வழங்க வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்து இந்த போராட்டம் நடத்தப்படுகிறது. சிறப்பாசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்பதும் ஆக்டோஜியோவின் முக்கிய கோரிக்கைகளில் ஒன்றாக இருக்கிறது. தேர்தல் வாக்குறுதி எண் 311 படி இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். மேலும் பகுதி நேர ஊதிய முரண்பாடுகளை சரி செய்ய வேண்டும் என்றும் சிறப்பாசிரியர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளனர். மேலும் 2004ஆம் ஆண்டு முதல் 2006 வரையிலான காலகட்டத்தில் தொகுப்பூதியத்தில் பணியாற்றிய 50,000 சிறப்பாசிரியர்களின் பணிக்காலத்தை வரன்முறைப்படுத்த வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர். அதேபோல டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்று அரசு பள்ளிகளில் தொகுப்பூதியத்தில் பணியாற்றும் இடைநிலை மற்றும் பட்டதாரி ஆசிரியர்களை எந்த நிபந்தனையும் இல்லாமல் நிரந்தரப்படுத்த வேண்டும் என்றும் ஆக்டோ ஜியோ கோரிக்கை வைத்துள்ளது. இந்த 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தியே வேலை நிறுத்த போராட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் என சுமார் 6 லட்சம் பேர் தற்போதுள்ள சிபிஎஸ் திட்டத்தில் உள்ளனர். கடந்த 22 ஆண்டுகளில் இவர்களிடமிருந்து பிடித்தம் செய்யப்பட்ட ரூபாய் 80,000 கோடி தொகை LICயில் முதலீடு செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில்தான் பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த கோரி பிப்ரவரி 3ஆம் தேதி முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அறிவித்துள்ளனர். மேலும் இதற்கான ஆயத்த மாநாடுகள் மாவட்ட தலைநகரில் நடைபெற்றது. தற்போதுள்ள சிபிஎஸ் திட்டத்தில் அரசு ஊழியர்கள் செலுத்தும் தொகையை வைத்து அவர்களே ஓய்வூதியம் பெற்றுக்கொள்ளலாம் என்றால் தமிழக அரசு ஏன் இதில் தலையிட வேண்டும் என்று கேள்வி எழுப்புகின்றனர். தேர்தல் வாக்குறுதியில் சொன்னபடி பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்பதே இவர்களின் முக்கிய கோரிக்கையாகும். 4.5 லட்சத்துக்கும் மேற்பட்ட அரசு பணியிடங்கள் காலியாக உள்ளதையும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி நாளை முதல் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபடுகின்றனர். தங்களுக்கு விடியல் கிடைக்கும் வரை விடாது போராடுவோம் என்றும் அவர்கள் கூறியுள்ளனர் என்று தகவல் வெளியாகியுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.